உங்கள் ஜீ தமிழில் புத்தம் புதிய மெகா தொடர் நிப்பான் பெயிண்ட் வழங்கும் சிவமுருகன் டெக்ஸ்டைல்ஸ் விரைவில் உங்கள் ஜீ தமிழில். ஜீ தமிழில் அடுத்தடுத்து புது சீரியல் லான்ச் பண்ணுறதுக்கு நிறையா வச்சுருக்காங்க லைனப்பில். அதில் ஒரு சீரியலோட அப்டேட் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அந்த நியூ சீரியலோட பேர் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா சிவமுருகன் டெக்ஸ்டைல்ஸ் அப்படின்னு இந்த சீரியலுக்கு பேர் வச்சுருக்காங்க. இந்த சீரியலோட நேமை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஹீரோ வந்து ஒரு துணிக்கடையை வச்சு நடத்துகிற மாதிரியான கதைக்களத்தை மையமாக பெற்று இருக்கு. இந்த சீரியல் மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக இன்னொரு சீரியலோட ப்ரோமோவும் ஜீ தமிழ் லான்ச் பண்ணியிருந்தாங்க, நினைத்தேன் வந்தாய். இந்த சீரியலில் ஆக்டராக கணேஷ் பண்ணுறாரு. முதல் முறையாக சின்ன திரையில் இவர் வந்து சீரியலில் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது இல்லாமல் ஹீரோயினை யார் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா கீர்த்தனா புத்வல் பண்ணுறாங்க. இவங்க ஆல்ரெடி ஜீ தமிழ்லேயே ஒரு சீரியல் பண்ணியிருக்காங்க. இந்த சீரியல் யார் தயாரிக்கிறாங்க பார்த்துட்டிங்கன்னா தவமாய் தவம் இருந்த சீரியல் தயாரித்த எஸ்எஸ் குரூப் மேக்ஸ் தான் இந்த சீரியலுமே தயாரிக்கிறாங்க. இந்த சீரியல் பிரைம் டைமில் தான் ஒளிபரப்பாக போகுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ இன்னொரு சீரியலாக சிவமுருகன் டெக்ஸ்டைல்ஸும் ஜீ தமிழில் கூடிய விரைவில் லான்ச் ஆக இருக்கு. இந்த சீரியலில் யார் ஹீரோயினாக பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஆக்ட்ரஸ் வைஷ்ணவி. இவங்க ஆல்ரெடி ஜீ தமிழில் பேரன்பு சீரியல் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கலர்ஸ் தமிழில் மலர் சீரியலில் சப்போர்ட்டிங் கேரக்டர் பண்ணியிருந்தாங்க. ரீசெண்டாக தான் பேரன்பு சீரியல் முடிஞ்சிருந்துச்சு. அந்த கையோட இப்போ ஜீ தமிழ்லேயே நியூ சீரியலில் இந்த சிவமுருகன் டெக்ஸ்டைல்ஸில் இவங்க நடிக்கிறாங்க ஹீரோயினா. இந்த சீரியலில் யார் ஹீரோவாக நடிக்கிறாங்க அப்படின்னு இன்ன வரைக்கும் எந்த நியூஸும் வெளிவரலை. கூடிய விரைவில் இந்த சீரியலில் யார் நடிப்பாங்க ஹீரோவா அப்படின்னு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இது மட்டும் இல்லாமல் ஆக்ட்ரஸ் லக்ஷ்மி இவங்க செம்பருத்தி சீரியல் பண்ணியிருக்காங்க, ஜீ தமிழில் பேரன்பு சீரியல் பண்ணியிருக்காங்க. இப்போ அதை தொடர்ந்து ஜீ தமிழில் இன்னொரு நியூ சீரியலில் இவங்க கமிட் ஆகியிருக்காங்களாம். அந்த சீரியல் சிவமுருகன் டெக்ஸ்டைல்ஸாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்படி இல்லைன்னா நினைத்தேன் வந்தாய் சீரியலில் இவங்க நடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக பார்க்கப்படுது. ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் இவங்க பண்ணுறாங்களாம் அப்படின்னு நியூஸ்கள் வெளிவந்திருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த ரெண்டு சீரியலில் எந்த சீரியலில் அவங்க நடிக்கிறாங்க அப்படின்னு. இந்த சிவமுருகன் டெக்ஸ்டைல் சீரியலை பொறுத்த வரைக்கும் பிரைம் டைமில் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக பார்க்கப்படுது. இந்த சீரியலுக்கான ஷூட்டிங்கும் கூடிய விரைவில் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ப்ரோமோவும் நம்ம பொங்கலுக்கு எதிர்பார்க்கலாம். இல்லை சில நாட்கள்லேயே இந்த ஜீ தமிழில் இந்த ப்ரோமோ வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக பார்க்கப்படுது. இந்த சிவமுருகன் டெக்ஸ்டைல்ஸில் யார் ஹீரோவாக நடிச்சா நல்லா இருக்கும், இந்த சீரியல் என்ன டைம் ஸ்லாட்டில் ஒளிபரப்பானா நல்லா இருக்கும் அப்படின்னு மறக்காம கீழே கமெண்ட்ல எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.